ஒரு மரம் கின்னஸ் ரெக்கார்டு படைச்சிருக்குன்னு சொன்னால் நம்புவீங்களா? ஆந்திராவில் கத்ரின்ற கிராமத்தில் ஐநூறு அறுநூறு வருஷம் பழமையான ஒரு ஆலமரம் இருக்குது. இந்த ஒரு மரம் மட்டுங்க ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பறவைகள், பூச்சிகள்னு பல உயிர்களுக்கு வாழ்விடமாக இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, இந்த ஒரு மரம் அந்த ஊரில் இருக்கிறதுனால அந்த ஒட்டுமொத்த ஊரோட நீர் சுழற்சியை சமநிலையில் வச்சிருக்கு. அதனால விவசாயத்துக்கு தேவையான தண்ணியும் சரியாக கிடைக்குதுங்க. அது எப்படி இந்த ஒரு ஆலமரம் இதை பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆலமரம் சுமார் எட்டு ஏக்கரில் மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட கிளைகளோட நல்லா அடர்த்தியாக பறந்து விரிஞ்சு வளர்ந்துருக்குங்க. உலகத்திலேயே இந்த மாதிரி அடர்ந்து வளர்ந்த ஒரு ஆலமரமே கிடையாதுன்னு கின்னஸ் புக்கில் இடம் பிடிச்சிருக்கு. இந்த மரத்துக்கு திம்மம்மா மரிமான்னு பேர் வச்சிருக்காங்க. இப்போ நம்ம இருக்கிற காலகட்டத்திலங்க ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு திம்மம்மா மரிமா மாதிரி ஒரு மரம் இருந்துச்சுன்னா நமக்கு தண்ணி, விவசாயம்னு ஊரே செழிப்பாக இருக்கும் இல்லைங்களா? அதுக்குன்னு எட்டு ஏக்கரில் மரம் இருக்கணும்னுலாம் நாங்கள் சொல்லலைங்க. ஆனால் நம்ம இருக்கிற இடத்த சுற்றி ஒரு அரச மரம், ஆலமரம் மாதிரி இரநூறு முந்நூறு வருடங்கள் வாழ்கிற நம்ம ஊர் நாட்டு மரங்களை நட்ட போதுங்க, திம்மம்மா மரிமா மரம் தர்ற எல்லா பயன்களும் இந்த மரங்களும் நமக்கு தரும். இதைத்தாங்க நாங்கள் காங்கேயத்தில் துளிகள் அமைப்பு மூலமாக செஞ்சிட்ருக்கோம்.